Tamil Voice வழங்கும் இனி எல்லாம் சுகமே, எல்லாம் சுகமே. வணக்கம், இது tamil voice dot com வழங்குகின்ற இனியெல்லாம் சுகமே நிகழ்ச்சி. இன்றைய இனியெல்லாம் சுகமே நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் மாரடைப்பு வரப்போகிறது என்பதை உணர்த்தும் சில அறிகுறிகள். ஒருவருக்கு மாரடைப்பு எப்போது வேண்டுமானாலும் வரலாம். பெரும்பாலும் மக்கள் மாரடைப்பிற்கான அறிகுறிகள் தென்படும் போது அதை கண்டுகொள்ளாமல் சாதாரணமாக விட்டு விடுவார்கள். இப்படி மாரடைப்பு வருவதால் முன் உணர்த்தும் அறிகுறிகளை சாதாரணமாக விட்டுவிட்டால் பின் கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும். எனவே ஒவ்வொருவரும் மாரடைப்பிற்கான அறிகுறிகளை தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியம். மேலும் மாரடைப்பிற்கான அறிகுறிகள் ஒவ்வொருவருக்கும் தென்படும். இங்கு மாரடைப்பு ஏற்பட போகிறது என்பதை வெளிப்படுத்தும் சில முக்கிய அறிகுறிகள் கொடுக்கப்பட்டுள்ளது.
Tamil voice dot com.
வியர்வை. இதயத்திற்கு செல்லும் ஆக்சிஜனின் அளவில் இடையூறு ஏற்படும் போது மூளைக்கு சமிஞ்சை அனுப்பப்படும். இப்படி அனுப்பப்படும் சமிஞ்சை ஒரு சில அறிகுறிகளை வெளிக்காட்டும். அதில் முதன்மையானது அளவுக்கு அதிகமாக வியர்வை வெளியேறும். ஒருவர் கடுமையான வியர்வையால் அவஸ்தைப்பட்டு அசௌகரியத்தை உணர்ந்தால் உடனே மருத்துவரை அணுக வேண்டும் என்று அர்த்தம்.
Tamil voice dot com.
மார்பு மற்றும் கைகளில் வலி. மற்றொரு பொதுவான அறிகுறி மார்பு மற்றும் கைகளில் கடுமையான வலியை சந்திக்கக்கூடும். அதுவும் தாங்க முடியாத அளவில் வலியை அனுபவிக்க நேரிடும். இம்மாதிரியான தருணத்திலும் உடனே மருத்துவரை அணுக வேண்டும்.
Tamil voice dot com.
தலைச்சுற்றல், மயக்க உணர்வு. மூளைக்கு அனுப்பப்படும் ஆக்சிஜனின் அளவு குறையும் போது தலை சுற்றல் அல்லது மயக்க உணர்வை அனுபவிக்கக்கூடும். ஏனெனில் இதய தசைகள் கடுமையாக பாதிக்கப்பட்டு இதயத்தால் உடலுக்கு இரத்தத்தை அனுப்ப முடியாமல் மயக்க நிலை ஏற்படும்.
Tamil voice dot com.
அடிவயிற்று வலி. வயிற்று வலிக்கும் மாரடைப்பிற்கும் எப்படி சம்பந்தம் இருக்கும் என்று நீங்கள் கேட்கலாம். மேலும் அடிவயிற்று வலி அசிடிட்டியால் தான் ஏற்படுகிறது என்றும் நினைக்கலாம். ஆனால் குமட்டல் அல்லது வாந்தியுடன் அடிவயிற்றில் வலி இருந்தால் அது மாரடைப்பை சுட்டிக்காட்டுகிறது என்று அர்த்தம். குறிப்பாக அதிகாலையில் இம்மாதிரியான நிலை ஏற்பட்டால் அது மாரடைப்பு வரப்போகிறது என்றுதான் அர்த்தம். இன்றைய இனியெல்லாம் சுகமே நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் மாரடைப்பு வரப்போகிறது என்பதை உணர்த்தும் சில அறிகுறிகள். மற்றுமோர் இனியெல்லாம் சுகமே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamil voice dot com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.